நல்லவர்களை முடக்கும் இருநூறு ரூபாய் கும்பல், அரசியலில் உள்ள சவால்களை விளாசிய இயக்குனர் தங்கர் பச்சான். அரசியல் களத்தில் நேர்மையாக பணியாற்ற வரும் தலைவர்கள் சந்திக்கும் பெரும் சவால்கள் குறித்து திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். நாம் பிறந்த மண்ணுக்கும் நம் மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று ஒருவன் அரசியலில் நுழையும் போது அவனை எப்படி காலி செய்யலாம், எப்படி முடக்கலாம் என்று ஒரு பெரிய கும்பல் வேலை செய்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். இந்த கும்பலை வெளிப்படையாகச் சாடிய அவர், அந்த கும்பல் யார் என்று ஊருக்கே தெரியும், அதுதான் அந்த இருநூறு ரூபாய் கும்பல் என்று ஆவேசத்துடன் தெரிவித்தார். அரசியலில் வெற்றி பெறுவது பற்றி பேசிய தங்கர் பச்சான், இந்த ஊழல் கும்பலை தாண்டித்தான் இங்கே ஒரு உண்மையான தலைவன் வர முடியும் என்று அழுத்தமாக பதிவு செய்தார். பணம் கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கும் முறையும் அதன் பின்னணியில் இயங்கும் சக்திகளும் நல்ல தலைவர்களின் வருகைக்கு பெரும் தடையாக உள்ளன என்பதை இந்த கருத்து மூலம் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்களின் இந்த கருத்து இன்றைய அரசியலில் நேர்மைக்கும் ஊழல் நிறைந்த பணபலத்திற்கும் இடையே உள்ள போராட்டத்தை அப்பட்டமாக வெளிப்படுத்துவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர்.